ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம்- 47. சித்தமுனியை நாமதாரகன் மேலும் ஸ்ரீகுருவின் சரித்திரத்தை கூறுங்கள் என்று வேண்டினான். நாமதாரகா, குரு சரித்திரத்தை மிக ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இந்த சரித்திரத்தை கேட்பதினால் கெட்டவர்கள் கூட நல்லவர்களாகி விடுவார்கள். ஒருமுறை தீபாவளி பண்டிகை நேரம் ஸ்ரீகுருவை பார்க்க கானகபுரத்தை சுற்றியிருந்த 7 கிராமங்களிலிருந்து 7 பக்தர்கள் வந்தார்கள். சுவாமியை வணங்கி சுவாமியிடம் ஒவ்வொருவரும் சுவாமியை தங்கள் கிராமத்திற்கு தீபாவளிக்கு அன்று பிச்சைக்கு வரும்படி வேண்டினார்கள். அதற்கு ஸ்ரீகுரு, நீங்கள் 7 பேரும் அழைத்தால் நான் ஒருவர் யார் ஊருக்கு வர முடியும்? ஆகையால் நீங்கள் கலந்து பேசி யாராவது ஒருவரின் ஊருக்கு வருவதற்கு தீர்மானித்துக் கொண்டால்தான் நான் அங்கே வருவேன் என்றார். அவர்கள் அப்படி கலந்து பேசும் பொழுது எல்லோரும் அவரவர் ஊருக்கு வர வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தார்கள். இதை பார்த்த ஸ்ரீகுரு, எனக்கு எல்லோரும் சமமே, ஆகையால் நான் அன்று யாராவது ஒருவரின் ஊருக்கு வருவேன் என்றார். இதை கேட்டு அவர்கள், ஸ்ரீகுருவே, நீங்கள் பணக்காரன் ஏழை என்ற பாகுபாடு பார்த்து எங்கள் ஊருக்கு வரவில்லை என்றால் நதியில் விழுந்து விடுவோம். பக்தவச்சலான ஸ்ரீகிருஷ்ணர் துரியோதனன் அழைத்தாலும் ஏழையான விதுரர் வீட்டிற்கு சென்றார். அப்படியே நீங்களும் எங்கள் ஊருக்கு வர வேண்டும். இதை நீங்கள் முன்கூட்டியே தெரிவித்தால் உங்களை வரவேற்க நாங்கள் தகுந்தபடி ஏற்பாடு செய்து கொள்வோம் என்று ஒவ்வொருவரும் வேண்டினார்கள். குருமூர்த்தி, நான் கண்டிப்பாக வருவேன், கவலைப்பட வேண்டாம் என்றார். அதை கேட்டு அவர்கள், உங்கள் பேச்சை கேட்டு நீங்கள் யார் ஊருக்கு வருவீர் என்று முடிவெடுக்க வேண்டும். ஆகையால் நீங்கள் யார் ஊருக்கு வருவீர்கள் என்று சொன்னால் எங்களின் சந்தேகம் தீர்ந்து தகுந்த ஏற்பாடுகள் செய்ய முடியும் என்று வேண்டி அங்கேயே நின்று விட்டார்கள். அப்பொழுது ஸ்ரீகுரு ஒவ்வொருவராக அழைத்து, நாங்கள் உன் ஊருக்குத்தான் வருவோம், இதை மற்றவர்களிடம் சொல்லாமல் ஊருக்கு சென்று தகுந்த ஏற்பாடுகள் செய்து கொள் என்று ரகசியமாக கூறினார். அவர்களும் இதை பற்றி ஏதும் பேசிக்கொள்ளாமல் சென்று விட்டார்கள். இதை பார்த்த கானகாபுரவாசிகள் சுவாமியிடம் வந்து, தீபாவளி அன்று நீங்கள் எங்களை விட்டு எங்கும் செல்ல வேண்டாம் என்று வணங்கி வேண்டினார்கள். சுவாமி அவர்களிடம், நான் எங்கும் செல்லாமல் இங்கேயே இருப்பேன், கவலை வேண்டாம் என்று கூறினார். இதற்குள் தீபாவளி நெருங்கிவிட்டது. திரையோதசி இரவு ஸ்ரீகுரு 8 ரூபங்கள் எடுத்து ஒரு ரூபத்தில் கானகாபுரத்தில் இருந்து 7 ரூபங்களில் 7 கிராமங்களுக்கு சென்றார்கள். அந்தந்த கிராமவாசிகள் ஸ்ரீகுரு தங்கள் ஊருக்குத்தான் வந்தார் என்று சந்தோஷப்பட்டு சுவாமிக்கு மங்கள நீராட்டு செய்து வெகு வெகு விமரிசையாக பூஜை செய்து பிச்சையிட்டார்கள். சில நாட்கள் வரை ஸ்ரீகுரு எல்லா ஊர்களுக்கு சென்றது எல்லா ஊர்க்காரர்களும் தெரியாமல் ரகசியமாக இருந்தது. அதற்குள் கார்த்திகை பௌர்ணமி வந்தது. அன்று ஸ்ரீகுருவை தரிசித்து கார்த்திகை தீப தோரணங்கள் அர்ப்பணம் செய்ய எல்லா கிராமவாசிகளும் கானகாபுரம் வந்தார்கள்.
அங்கே முன் வந்த 7 கிராமவாசிகள் ஒருவருக்கொருவர் பார்த்து தீபாவளி அன்று ஸ்ரீகுரு தங்கள் ஊருக்குத்தான் வந்தார் என்று வாதனை செய்து தாங்கள் அன்று சுவாமிக்கு போர்த்திய ஆடைகள் மடத்தில் காணலாம் என்றும் வாதனை செய்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த கானகாபுரவாசிகள், ஸ்ரீகுரு தீபாவளி அன்று எங்கும் செல்லாமல் இங்கேயே இருந்தார், ஆகையால் நீங்கள் பொய் சொல்கிறீர்கள், வேண்டுமானால் இந்த சுவாமியை கேட்டு உறுதி செய்து கொள்ளலாம் என்று அவர்களிடம் வாதிட்டார்கள். பிறகு எல்லோரும் சேர்ந்து ஸ்ரீகுருவிடம் சென்று தங்களுக்குள் நடந்த வாதனை பற்றி கூறினார்கள். இதை கேட்ட ஸ்ரீகுரு சிரித்து, நீங்கள் எல்லோரும் சொல்வது உண்மை. அன்று நாங்கள் எல்லா ஊர்களுக்கும் சென்றோம், இங்கேயும் இருந்தோம். எங்கள் பக்தர்களின் வேண்டுதலை நிறைவேற்றுவதுதான் எங்கள் வேலை. ஆகையால் நீங்கள் யாரும் வாதாட வேண்டாம் என்று கூறினார். இதை கேட்ட எல்லோரும் வியப்படைந்து ஸ்ரீகுருவின் மகிமையை போற்றினார்கள். எந்த புலவராலும் வர்ணிக்க முடியாத இப்படிப்பட்ட லீலைகள் அந்த மும்மூர்த்திகளின் அவதாரமான ஸ்ரீகுருவால் தான் செய்ய முடியும் என்று போற்றினார்கள். ஆகவே நாமதாரகா, ஸ்ரீகுருவை துதிப்பதற்கு மிஞ்சிய செயல் வேறொன்றும் இல்லை. ஸ்ரீகுருவே மும்மூர்த்திகளின் அவதாரம். இந்த இல்லற வாழ்வின் கடலை தாண்ட ஸ்ரீகுருவின் பாத சேவை என்ற படகினால்தான் முடியும் என்று ஸ்ரீகுருவை திட பக்தியுடன் பூஜிப்பவர்கள் இல்லற வாழ்வின் துன்பங்களை வென்று முக்தி அடைவார்கள் என்று சித்தமுனி கூறினார்.